குழந்தைங்க பேசுகிறாங்க, எல்லாத்துலையும் பேசுகிறாங்கன்னு வச்சுங்க. ஆனால் மொத மொத ஒரு 1.5 2.5 வயது குழந்தையை கூட பட்டி மண்டபத்தில் பேச வைத்து அழகு பார்த்த திருவுள்ளங்கள் ஐயா போன்றவர்களெல்லாம் அந்த குழந்தைகளை வாழ்த்தி கொண்டே இருப்பார்கள். இது உங்களுடைய வாழ்த்துக்களோடு கிருத்திகா.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுள் முருகப்பெருமான் மீது அளவு கடந்த பக்தி வைத்து உருகிய பக்தர்கள் பல காலகட்டங்களில் வாழ்ந்துள்ளனர். அவற்றுள் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய பெயர் என்றால் அது அருணகிரிநாதர். கிபி 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த முருக கடவுள் மீது ஏராளமான பாடல்களை எழுதி அருளாளர். இவர் எழுதிய பாடல் ஒன்று கந்தர் அனுபூதி. நெஞ்ச கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கியரசே செஞ்சோல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். இதே போல் ஆயிரக்கணக்கான பாடல்களை இவர் இயற்றியுள்ளார். இவரது பாடல்கள் கருத்தாலும் சொல்லாலும் இசைத்தாள செறிவும் நிறைந்தவை இவரது பாடல்கள். இவர் எழுதிய திருப்புகழ் பாடல் உலகம் உள்ளவரையிலும் நிலைத்திருக்கும். தம் அருணகிரிநாதர் சிறு வயதிலேயே தமிழில் உள்ள இலக்கண இலக்கியங்களை கற்று தெரிந்தார். உரிய வயதில் திருமணம் நடைபெற்றது. ஆனால் குடும்பத்தில் ஏற்பட்ட சச்சரவு காரணமாக வீட்டை விட்டு வெளியேறினார். அப்போது தான் அந்த அதிசயம் நடந்தது. ஓர் பெரியவர் அருணகிரியை பார்க்கிறார். அவர் வேறு எவரும் இல்லை, அருணாச்சலேஸ்வரர் என்றும் முருகக் கடவுள் என்றும் சொல்லப்படுகிறது. முருகப்பெருமான் அவரை அருணகிரிநாதரே என்று அழைத்து தன்னுடைய வேலால் சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரத்தினை பொருத்தி அருளாளார். அப்போது தான் திருப்புகழை பாட ஆரம்பித்தார். முத்தை தரு பக்தி திருநகை அத்துக்கிற சக்தி சரவண முத்து கொருவித்து குருபர என ஓதும். நன்றி.
வாழ்.